NETCLICKS TV நேயர்களுக்கு வணக்கம். PeruThulasiPalanivel பேசுகிறேன். இந்த வாரம் நம்ம சேனல் ஒளிபரப்பாகும் நிகழ்ச்சி கூரன் திரைப்படத்தை பற்றிய விமர்சனம். ஒரு நாய்க்கான சட்ட உரிமை போராட்டத்தை கதையாக வைத்து உருவாக்கியிருக்கும் திரைப்படம் கூரன். இப்படத்தை விலங்குகளை பற்றி அவர்களுக்கும் இந்த உலகில் உயிர் வாழ உரிமை இருக்கிறது என்பதை பற்றியும் சொல்கிறது கதை. தன் குழந்தை ஒரு காரில் அடிபட்டு இறந்து போக அதற்காக நீதிமன்றம் ஏறி நியாயம் கேட்கும் ஜான்சியின், அதான் குழந்தை நாயின் கதை தான் கூரன். இத்திரைப்படத்தில் S A Chandrasekhar, Y G Mahendran, Sathyan, Balaji, Sakthivel, George Maryan, Indraja, Kavitha Bharathi, Saravana Subbaiah மற்றும் பலர் நடித்திருக்கிறார்கள். இப்படத்தை அறிமுக இயக்குனர் நிதின் வேமுபதி இயக்கியுள்ளார். மார்டின் தன்ராஜ் ஒளிப்பதிவு செய்துள்ளார். கொடைக்கானல் அழகை அற்புதமாக படமாக்கியிருக்கிறார். சித்தார்த் விபின் இசை அமை இசையமைத்துள்ளார் உள்ளார். பி லெனின் மேற்பார்வையில் மாருதி எடிட்டிங் செய்துள்ளார். கனா புரொடக்ஷன் சார்பில் விபி கம்பைன்ஸ் உடன் இணைந்து இயக்குனர் விக்கி தயாரித்துள்ளார். நீதிபதியான ஒய்ஜி மகேந்திரன் ஒரு சேனலுக்கு பேட்டி கொடுப்பதாக கதை தொடங்குகிறது. தான் சந்தித்த வழக்கில் வித்தியாசமான ஒரு வழக்கை எடுத்து முன்வைக்கிறார். ஜான்சி என்ற ஒரு நாய் தன் குட்டி நாய் காரில் அடிபட்டு இறந்து போக போலீஸ் ஸ்டேஷன் போகிறது. அங்கு அருவி மதன் காவல்துறை அதிகாரியாக இருக்கிறார். இந்த நாயை விரட்டி விடுகிறார். அதற்கு பிறகு பத்து வருடங்களாக எந்த வழக்கையும் எடுக்காத வழக்கறிஞர் தர்மராஜன் ஒரு நியாயமான வழக்கறிஞர் என்று நாயின் காது பட பேசுகிறார்கள். ஜான்சி அதை கேட்டுவிட்டு வேறொரு பிரச்சனைக்காக போலீஸ் ஸ்டேஷன் வரும் தர்மராஜ் என்னும் இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர் அவர் பின்னாலேயே அவர் வீட்டுக்கு சென்று தன் வா வழக்கை எடுத்து சொல்லி போராடுகிறது. மனித நேயத்தோடு ஜான்சி கொடுக்கும் வழக்கை ஏற்று நீதிமன்றத்தில் வாதாட புறப்படுகிறார். கவிதா பாரதியின் மகன் அவர்தான் கார் எடுத்துக் கொண்டவர். அவரது வழக்கறிஞர் பாலா சக்திவேல். இவர்களுக்கு எதிராக தர்மராஜ் எடுத்து வைக்கும் தர்மத்திற்கான நீதி ஏற்படுகிறதா, மறுக்கப்படுகிறதா? முடிவில் ஜான்சி கிடை வெற்றி கிடைத்ததா? இந்த ஜான்சி யார்? ஆதாரம் கேட்கும் நீதிபதியிடம் ஜான்சி எந்த மாதிரியான ஆதாரத்தை எடுத்து வைத்தது? தர்மராஜ் இந்த வழக்கில் எப்படி நீதியை நிலைநாட்டுகிறார்? அவருக்கு துணையாக சத்யன் பங்கு என்ன, இந்திரஜா பங்கு என்ன என்பதை அற்புதமாக சொல்லியிருக்கிறது படம் கூரன். இயக்குனர் எஸ் ஏ சந்திரசேகர். சட்டம் மற்றும் நீதித்துறை கதையை இயக்குவது தனித்திறன் பெற்ற இயக்குனர் எனும் பெருமைக்குரியவர் எஸ் ஏ சந்திரசேகரன். இதிலோடு ஸ்பெஷல் அந்த சட்ட நுணுக்கங்கள் கொண்ட படத்தில் பாசம் இருக்கும், காமெடி இருக்கும், கிரைம் கலந்திருப்பார், காதலும் இருக்கும், அரசியல் முகமுடியும் கிழிக்கப்படும், சமூக பிரச்சனைகள் அலசப்படும். அத்தனையும் ஒவ்வொரு படத்துக்குள்ளும் புகுத்தி நுழைத்து கலந்து ஒரு ஃப்ரூட் மிக்சர் ஜூஸ் போட்டு கொடுப்பதில் வல்லவர் எஸ் ஏ சந்திரசேகர். இவர் எடுத்த பல படங்கள் மிகப்பெரிய ஹிட் அடித்துக்கின்றன. தமிழில் இருந்து பல மொழிகளுக்கு ரீமேக் செய்யப்பட்டுகின்றன. இவருக்கென ஒரு ஸ்டைல், இவருக்கென ஒரு பாணி, இவர் படத்துக்கென சில இயல்புகள் என வைத்துக் கொண்டு சித்து வேலை காட்டிய மிக சிறந்த கதாசிரியர், அற்புதமான ரைட்டர், தெளிவு திரை திரைக்கதை எழுதக்கூடியவர், தெளிவாக திரைக்கதை எழுதக்கூடியவர், அட்டகாசமான இயக்கக்கூடியவர் என பல பெருமைகளை கொண்டவர் இவர். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்றாம் ஆண்டு வெளியான சட்டம் விட்டரை அதில் சொல்லப்பட்ட விதத்தில் தான் எல்லா சென்டர்களையும் வெற்றி பெற்றது. அதுபோல கூரன் படத்திலும் பெரிய சட்ட பாயிண்டுகளை எல்லாம் துணைக்கு வைத்துக் கொண்டு வாத பிரதிவாதங்கள் செய்வது போல இந்த கதையை வைத்துக் கொண்டு அழகாக ரூட் போட்டு திரைக்கதையை அமைத்து படம் எடுத்தது தான் எஸ் ஏ சந்திரசேகரன் அசாக சூரத்தனம். போலீஸ் ஸ்டேஷனுக்கு வரும் நாய் விரட்டி அடிக்க தர்மராஜ் சட்டம் மற்றும் நீதித்துறை மீது நம்பிக்கை வைத்து தர்மம் தடுக்க போராட்டம் போராட்டம் நடத்தி ஜெயிக்கிறார். படத்தின் கதை திரைக்கதை எஸ் ஏ சந்திரசேகர். படத்தில் அவர் பெயர் தர்மராஜ். அது மட்டுமா, தர்மத்துக்காக போராடுபவர் தர்மராஜ் என்ற கதாபாத்திரம் இந்த படத்தில் அருமையாக நடித்திருக்கிறார். மனித நேயம் உள்ள ஒரு வழக்கறிஞராக விலங்குகளிடம் பாசம் காட்டும் இவரின் கதாபாத்திரம் மிகவும் ரசிக்க வைக்கிறது.
நாயோடு ஒரே தட்டில் சாப்பிடுவது, நாயோடு உறங்குவது, நாயின் சோகம் கண்டு கலங்குவது, நீதிமன்றத்தில் ஜான்சிக்காக வாதாடுவது, இப்படி பல காட்சிகளில் மனதில் இடம் பிடிக்கிறார். கிளைமாக்ஸ் காட்சியில் ஜான்சி இறந்து விட்டது என்று அவர் சாய்ந்து அப்படியே காரில் அடியில் உட்காரும் போது அடடா என்ன ஒரு அற்புதமான நடிப்பு, வாழ்த்துக்கள் சார். திரைக்கதையும் இவர்தான் எழுதியிருக்கிறார். தெளிவான திரைக்கதை, எந்த இடத்திலும் குழப்பமில்லை, சீராக இருக்கிறது கதை. சேகர் ராஜா என்ற வில்லன் கதாபாத்திரத்தில் கவிதா பாரதி, வழக்கறிஞர் நந்தகோபால் என்ற கதாபாத்திரத்தில் பாலா சக்திவேல், ஆண்டனி என்ற கதாபாத்திரத்தில் மரியம் ஜார்ஜ், குண்டம்மா என்ற கதாபாத்திரத்தில் இந்திரஜா, தோமஸ் என்ற கதாபாத்திரத்தில் சரவணா சுப்பையா, பைரவா என்ற கதாபாத்திரத்தில் ஜான்சி, நாய் நாய்க்கு பேர் தான் ஜான்சி, நீதிபதியாக ஒய்ஜி மகேந்திரன், இப்படி எல்லோருமே தங்கள் பங்குக்கு சிறப்பாக நடித்திருக்கிறார்கள். இந்த படத்துக்கு பிஆர்ஓவாக சக்தி சரவணன் இந்த படத்தை மக்களிடம் கொண்டு சேர்த்திருக்கிறார். அவருக்கு வாழ்த்துக்கள். இயக்குனர் மற்றும் தயாரிப்பாளர், இசையமைப்பாளர், தொழில்நுட்ப கலைஞர்கள், ஒப்பனையாளர்கள், அரங்கம் அமைத்தவர்கள், கலர் கரெக்ஷன் என்று மற்ற எல்லா வகையிலும் எல்லாருமே சிறப்பாக பணியாற்றிருக்கிறார்கள். படத்தின் இடைவேளை ட்விஸ்ட் நன்றாக இருக்கிறது. கிளைமாக்ஸ் காட்சி சூப்பர். ஷார்ட் பிலிம் எடுப்பவர்கள் மூலம் உண்மை வெளிச்சத்துக்கு வருவது கதை ஆசிரியர் புத்திசாலித்தனம். நம்ப முடியாத ஒரு கதையை நம்பகத்தன்மையோடு கொடுத்திருக்கிறார். திரைக்கதை வசனம் இருக்கும் இயக்குனர் சந்திரசேகர் அவருக்கு நமது வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். அடுத்த வாரம் வேறு ஒரு திரைப்படத்தோட செய்தியோடு உங்களை சந்திக்கிறேன்.